அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து பத்மஸ்ரீல வந்து நம்ம பார்த்தீங்கன்னா paint scrapper போட்டிருக்கிறாங்க. இந்த paint scrapper பார்த்தீங்கன்னா இது வந்து த்ரீ இன்ச்சு paint scrapper. இது வந்து நம்ம ரோலர்லாம் யூஸ் பண்ணுவோம். அந்த roller யூஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. இது எவ்வளோ ரேட்டு பார்த்தீங்கன்னா நூறுரூபாய்க்கே கிடைக்குது. இந்த paint scrapper பார்த்தீங்கன்னா நமக்கு நூறுரூபாய் ரேஞ்சுக்கே கிடைக்குது. இது இது இதனோட யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் சைடு இருக்கும். அந்த டபுள் சைடில் பார்த்தீங்கன்னா ஒன் சைடை வச்சு நம்ம paint டப்பாலாம் திறக்க முடியாமல் கஷ்டப்பட்டுருப்பீங்க. அது ஒன் சைடை வச்சு நம்ம paint டப்பாலாம் ஈஸியாக திறந்துக்கலாம். அது ஒன் சைடில் வச்சு திறந்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ரோலரை க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குது. அது நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து பத்மஸ்ரீ கம்பெனியில் தான் போட்டிருக்கிறாங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ரோலர்லாம் வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம கலர் roller வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். இன்டீரியர்லேயும் சரி எக்ஸ்டீரியர்லையும் சரி நம்ம வந்து roller வச்சு யூஸ் பண்ணி பார்ப்போம். அந்த ரோலரை வந்து நம்ம நிறைய க்ளீன் பண்ணும்போது சிரமமாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து பெயிண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணும்போது அதில் paint வந்து நிறைய வராது. அது வந்து தண்ணியில் கழுவும்போது வந்து வேஸ்டேஜ் நிறைய ஆகும். ஆனால் ஆனால் இந்த ஸ்க்ரப்பரை வச்சு நம்ம பண்ணும்போது ஈஸியாக அதில் இருக்கிற paint எல்லாத்தையும் ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற எவ்வளோ அந்த ஃபுல் மெட்டீரியலில் நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அதை roller கழுவும்போது என்ன பண்ணுறது நிறைய பெயிண்டெல்லாம் நிறைய வேஸ்டேஜ் ஆகுது. இந்த ஸ்க்ரப்பரை வச்சு பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் இந்த பத்மஸ்ரீயில் வந்து இந்த ஸ்க்ரப்பரை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நமக்கு எந்த பெ இந்த இதனோட paint நம்ம வேஸ்டேஜ்ன்றதே ஆகவே ஆகாது. மறக்காமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.